வட்டிக்கு விடுதலை குறித்து என்ன நினைக்கிறீங்க? வட்டிக்கு விடலாமா? வட்டிக்கு விடக்கூடாது. வட்டி வாங்கலாமா? வட்டியும் வாங்கக்கூடாது. உபாகமம் யாத்திராகமம் புத்தகம் யாராவது வாசிங்க, 22ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
உங்களுக்குள் சிறுமைப்பட்டிருக்கிற என் ஜனங்களில் ஒருவனுக்கு நீங்கள் பணம் கடனாக கொடுத்திருந்தால் வட்டி வாங்குகிறவர்கள் போல அவனிடத்தில் வட்டி வாங்க வேண்டாம்.
இந்த வசனத்தை வாசிக்கும் போது கொஞ்சம் ஏதோ ஆண்டவர் வாங்கிக்கலான்னு சொல்ற மாதிரி தோல்ற மாதிரி இருக்கா இல்லையா? வட்டி கணக்கு வாங்குறவங்க மாதிரி நீங்க வாங்காதீங்கன்னா அப்படி கொஞ்சமா வாங்கிக்கிங்கன்னு சொல்றாரா? இல்ல இல்ல. அடுத்த வசனத்தை வாசிங்க, உபாகமம் 23:19.
கடனாக கொடுக்கிற பணத்துக்கும் ஆகாரத்துக்கும் கடனாக கொடுக்கிற வேறே எந்த பொருளுக்கும் உன் சகோதரன் கையில் வட்டி வாங்காயாக.
ஸோ தெளிவா இருக்கா? நாம விசுவாசிகளாக நீங்கள் யாருக்கிட்டையும் என்ன செய்யாதீங்க, ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டா அவங்க அன்பளிப்பா வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தா கூட முடிஞ்ச அளவு அதை தவிர்த்து விடுங்கள், வேண்டாம். ஆனால் வேதம் இன்னொரு ஒரு வசனத்தையும் வைத்திருக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே உபாகமம் இப்ப நீங்க வாசித்த 19வதுக்கு அடுத்த வசனத்தை வாசிங்க, 20வது வசனம்.
அந்நியன் கையில் நீ வட்டி வாங்கலாம். நீ சுதந்தரிக்கப் போகிற தேசத்தில் உன் தேவனாகிய கர்த்தர் நீ கையிடும் வேலையிலெல்லாம் உன்னை ஆசீர்வதிக்கும்படி உன் சகோதரன் கையிலே வட்டி வாங்காயாக.
இங்கே ஒரு வித்தியாசத்தை கொண்டு வருகிறார். என்ன சொல்லுகிறார்?
அந்நியன் கையில்
அந்நியன் கையில் என்ன செய், வட்டி வாங்கிக்கொள்.
வட்டி வாங்க.
அதை வியாபாரமாய் பார்க்க சொல்லுகிறார். It's business. சரி, அந்நியன் கையில் நாம வட்டி வாங்காம ஒருவேளை கடன் கொடுத்தா நல்லது, கர்த்தர் அதையும் என்ன செய்யறாரு, சந்தோஷமா தான் பார்ப்பாரு. ஆனா இதுல நீங்க என்ன பண்ண முடியும்? சொந்த வீட்டு சகோதரர்கள் விசுவாச பிள்ளைகளா இருக்கும் பொழுது நாம் அதை செய்ய வேண்டாம். ஆனா அதையே நீங்க ஒரு பிசினஸ் ஓரியன்டா பண்ணும் பொழுது அரசாங்க அனுமதியோடு, அரசாங்க அனுமதி இல்லாம வட்டிக்கு விடக்கூடாது. இந்திய அரசாங்கம் அதை சொல்லுது. இந்த கந்து வட்டி அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க பாத்தீங்களா? ஆனா அதையே நீங்க அரசாங்கத்துல பதிவு செய்து அதை ஒரு பிசினஸா நீங்க பண்ண முடியும். ஒண்ணும் இல்லை, நமக்கு தெரிந்த நிறைய கர்த்தருடைய பிள்ளைகளே நிறைய ஃபினான்ஸ் பேங்க் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. அரசாங்க அனுமதியோடு அதை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க அரசாங்க அனுமதியோடு நீங்கள் என்ன செய்ய முடியும்? இதை செய்ய முடியும். நாம எடுத்தோம் கவுத்தோம் நாம வந்து இதை தப்பு சரின்னு சொல்லலை. கொஞ்சம் ஞானமாக நாம் இதுல எதையுமே அந்த அரசாங்கம் அங்கீகரித்திருக்கக்கூடிய அந்த அடிப்படையில செயல்படுவது நல்லது. தயவு செய்து அரசாங்க அனுமதி இல்லாம இந்த பிசினஸை நீங்க செய்யாதீங்க. இயேசுக்கு புதிய ஏற்பாட்டுல கூட நீங்க பாருங்க, மத்தேயு 25, உங்களுக்கு அதை எடுத்து வாசிக்க நேரம் இல்லை. ஆண்டவர் பணத்தை கொடுத்துட்டு போகும் பொழுது ஒருத்தன் அதை சம்பாதிச்சு அதை 2-3 மடங்கா பெருக்கிற போது கடைசியா ஒருத்தன் புதைச்சு வச்சான். என்ன சொன்னாரு? அதை நீ காசுக்காரர். அன்னைக்கு அது ஒரு அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட ஒரு பிசினஸ். இன்னைக்கு இருக்கிற பேங்க் அதுதான் அன்னைக்கு காசுக்காரர்கள். அதை நீ அட்லீஸ்ட் அங்க வச்சிருந்தாவது நான் வட்டியோட பெற்றுக்கொண்டு இருப்பேனே அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த காசுக்காரர்கள், அந்த பேங்க், அந்த பினான்ஸ், அதை ஒரு விசுவாசி செய்யலாமா? செய்யலாம். அரசாங்க அனுமதியோடு செய்யலாம். ஆனா ஏமாத்தாம செய்யணும். இன்னைக்கு பேங்கே நிறைய இடத்துல ஏமாத்திட்டு இருக்கு தங்களுடைய வாடிக்கையாளர்களை. ஸோ எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இதை நாம போதிக்கல. வேதத்தின் அடிப்படையில் அன்னைக்கே அந்நியனுக்கு வட்டிக்கு விடக்கூடிய விஷயத்தை குறித்து பேசுகிறார்.